பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. லைவுக்கு வரவங்க லைவ் தட்டிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோக்குள்ளே போய் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. லைவுக்கு வரவங்க லைக் பார்த்துட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோக்குள்ளே போய் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. லைவுக்கு வரவங்க லைக் பார்த்துட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதுதான் வண்டி எடுத்துட்டு போனேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்குள்ளே போய் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. லைவுக்கு வரவங்க லைக் பார்த்துட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
Hi, good morning, good morning, good morning. Hi friends, லைவுக்கு வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்குள்ள போய் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. லைவுக்கு வரவங்க லைக் பண்ண தட்டிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
முன்னாடியே
What is your name? What is name? என் பேர் தனலட்சுமிங்க. Kumar from Tiruvannamalai. Okay okay okay. Mani, hi Mani, வாங்க வாங்க. ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ போய் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. லைவுக்கு வரவங்க லைக் பார்த்துட்டு வாங்க friends. From Tiruvannamalai. Okay okay okay. எனக்கு இங்கிலீஷ் வராது, தமிழில் மெசேஜ் பண்ணுங்கள் ப்ளீஸ். எனக்கு இங்கிலீஷ் அவ்வளோக்கா வராது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு போய் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. லைவுக்கு வராங்க, லைக் பண்ண தட்டிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். லைவுக்கு வராங்க, லைக் பண்ண தட்டிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்குள்ள போய் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. லைவுக்கு வராங்க, லைக் பண்ண தட்டிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு like. Okay, thank you thank you thank you. உங்கள் லைக். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்குள்ள போய் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. லைவுக்கு வராங்க, லைக் பண்ண தட்டிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்குள்ள போய் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. லைவுக்கு வராங்க, லைக் பண்ண தட்டிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோக்குள்ளே போய் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. லைவுக்கு வரவங்க லைக் பண்ண தட்டிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொன்று வீடியோக்குள்ளே போய் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. லைவுக்கு வரவங்க லைக் பண்ண தட்டிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு போய் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. லைவுக்கு வரவங்க லைக் பண்ண தட்டிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்குள்ளே போய் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. லைவுக்கு வரவங்க லைக் பண்ண தட்டிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோக்குள்ளே போய் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. லைவுக்கு வரவங்க லைக் பண்ண தட்டிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். தலை வேறு அரிக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோக்குள்ளே போய் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. லைவுக்கு வரவங்க லைக் பண்ண தட்டிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் வாங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோக்குள்ள போய் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. லைவுக்கு வராங்க, லைக் தட்டிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். சந்தோஷம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் வாங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோக்குள்ளே போய் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. லைவுக்கு வராங்க, லைக் பண்ண தட்டிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். லைவுக்கு வரங்க, லைக் பட்டனை தட்டிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் வாங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா video. Sister please tell me now to கொஞ்சம் தம்பி, எனக்கு மெசேஜ் தமிழில் பண்ணியா? இங்கிலீஷ் தெரிய மாட்டேங்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்குள்ளே போய் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. லைவுக்கு வரவங்க லைக் பண்ணி தட்டிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்குள்ளே போய் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. லைவுக்கு வரவங்க லைக் பண்ண தட்டிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவ் வாங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்குள்ள போய் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. லைவ் வரவங்க லைக் பண்ண தட்டிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவ் வாங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோக்குள்ளே போய் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. லைவ் போகிறவங்க லைக் பண்ண தட்டிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்குள்ளே போய் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. லைவுக்கு வரவங்க லைக் பண்ண தட்டிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். காற்று வேகமாக இருக்குதுல்ல பாச்சி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு போய் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. லைவுக்கு வாங்க, லைக் பண்ணி தட்டிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். போச்சு சரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். யாருமே லைக் கமெண்ட்டு போட மாட்டீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நைட்டு வரேன்.